Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஆட்டுக்கால் சூப் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆட்டுக்கால் சூப் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. கை கால் வலி இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்கலாம் சாப்பிட்டாங்கன்னா கால்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும், வலி வந்து ரொம்ப குறையும். இதுக்கு வந்து நான் ஒரு 4 ஆட்டுக்கால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெந்நீரில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு கத்தியால் சுரண்டிட்டு க்ளீன் பண்ணி கழுவி வைக்கணும். உங்களுக்காக ரெண்டே ரெண்டு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெந்நீரில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டிங்கனாக்கா இந்த மேல் பாகமெல்லாம் இந்த கருப்பெல்லாம் ஊறிடும். அப்புறம் இந்த மாதிரி சுரண்டினீங்கன்னா வந்துடும். ரொம்ப சுரண்டணும், இந்த ஃபுல்லாக கருப்பு போகணுன்னு கிடையாது. ஏன்னாக்கா நல்லா சுட்டுட்டாங்கன்னா உள் பக்கமெல்லாம் கொஞ்சம் எல்லோவாக தெரியும். இப்படி வெள்ளையாகணுமே ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை போட்டு ரொம்ப சுரண்டிகிட்டு இருக்க வேணாம். மேல் பாகம் அந்த சுட்ட பாகம் இருக்கும், லைட்டாக அந்த கருப்பை மட்டும் எடுத்து விட்டுடலாம். இந்த தோலை எடுத்துடாதீங்க. இந்த சுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே தோல் இருக்குது பார்த்தீங்களா, இது கருப்பாக இருக்கும். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணால் உள்பக்கம் வெள்ளையாக இருக்கும். அதுக்குன்ட்டு இதை எடுத்துடக்கூடாது, இதில் சத்து அதிகமாக இருக்கும். அதனால் மேலே உள்ள கருப்பை மட்டும் லைட்டாக எடுத்தால் போதும். சுடுறப்ப அது மேலே கொஞ்சம் கறி படிஞ்சிருக்கும், அதை மட்டும் எடுத்துடலாம். முடி பொசுங்கி இருக்கும், அதை மட்டும் எடுத்துடலாம். போதும். இது மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சூப் வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். இப்போ குக்கர் சூடாயிருச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் சூப்பில் போட்டு சாப்பிடும்போது அதுதான் ரொம்ப நல்லதை கொடுக்கும். எண்ணெய் சூடானவுடனே ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, 2 மசாலா இலை, பிரிஞ்சி இலை. இது எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பொரிஞ்சிருச்சு. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிடலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. ரெண்டாக பிச்சுட்டு போட்டு விட்ரு. ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. எல்லாமே குக்கரில் போட்டு மூட போகிறதால லேசாக வதங்கினாலே அது குக்கரில் வெந்து போயிடும். வெங்காயம் வதங்கினது போதும். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுருவோம். தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சின்ன ஜீரகம் எடுத்திருக்கேன். இது மூணையுமே நுணுக்கி கொண்டு வந்துடணும். 3 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பூண்டு ஃபுல்லாகவே இந்த பல்லு மல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தோல் எடுக்கலை, தோலோட இதை வந்து நசுக்கி கொண்டு வந்துடணும். இது ரெண்டுமே ரெடி பண்ணி கொண்டு வந்துடலாம். மிளகு, சீரகம், சோம்பு இந்த மாதிரி நுணுக்கிட்டு வந்துடுங்க. இதை போட்டுருவோம். இஞ்சி பூண்டு இது மாதிரி 1 2 நுணுக்கி கொண்டு வந்துடுங்க. அதையும் இதில் போட்டுருவோம். ரொம்ப மைய வேண்டாம், 1 2 இது பண்ணாலே போதும். இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போடணும். ஏன்னா ஆட்டுக்காலில் உப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ரசத்தில் உப்பு இருக்கும் பார்த்தீங்களா, ரத்த பொரியல் பண்ணுறப்ப அது மாதிரி ஆட்டுக்கால்லையும் உப்பு இருக்கும். ஆட்டுக்கால் வாங்கும்போது ஆட்டுக்காலை மட்டும் வாங்கி சுட்டு கழுவி நம்ம போடுவோம் இல்லைங்களா, அது கூடவே கொஞ்சம் கொழுப்பு சேர்த்து போடணும். அப்போ தான் வந்து ஆட்டுக்கால் சூப் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே ஆட்டுக்கால் மட்டும் போட்டு நீங்கள் சூப் வச்சிங்கன்னா அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது, அந்த ருசியாக வராது. அது அந்த கொழுப்பு சேரும்போது தான் அந்த சூப்புக்கே டேஸ்ட் வரும். அதனால் ஒரு 50 கிராம் ஒரு 100 கிராம் கொழுப்பு போடுங்கன்னு கேட்டு வாங்கி அது கூட சேர்த்து போடுங்க. சூப் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கழுவி வச்சுருந்த ஆட்டுக்காலையும் இந்த கொழுப்பையும் இதில் போட்டுருவோம். எல்லாருமே ஆட்டுக்கால் வாங்கின உடனே அதை மட்டும் கழுவிட்டு அப்படியே சூப் வச்சுருவாங்க. அது வந்து டேஸ்ட் வந்து சப்புன்னு இருக்கும். கொழுப்போடு சேர்ந்து சூப் வைக்கும்போது தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போடுறதாலலாம் ஒன்றும் செய்யாது. கொழுப்பு சாப்பிடக்கூடாது அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம் தானே போடுறோம் ஒரு டேஸ்ட்டுக்காக.
சூப்புக்கு தண்ணி ஊற்றிடலாம். எல்லாமே போட்டாச்சு, உப்பு காரம் எல்லாமே போட்டாச்சு. இப்போ தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை குக்கர் அளவுக்கு சேர்க்குறேன். அப்போ தான் ஒரு 15 விசில் வச்சு எடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இவ்வளோ போதும், கரெக்டாக இருக்கும். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப குக்கர் வழியாக வழிஞ்சிரும். 15 விசில் இது தாங்கும். இது ஒரு 15 விசில் வச்சு எடுத்தால் தான் அந்த ஆட்டுக்கால்லாம் வெந்து அந்த சாரம்லாம் அந்த தண்ணியோட சேரும். இப்போ நம்ம அதை குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு 15 இல்லைன்னா 20 விசில் வைங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி மட்டும் நல்லா கொஞ்சம் தாராளமாக வைங்க, பொங்கி வழிஞ்சிடாமல் கரெக்டான அளவு வச்சுக்கோங்க. 15 இல்லைன்னா 20 விசில் வச்சு எடுத்திங்கனாக்கா நல்லா எலும்போட சாரம்லாம் நல்லா இறங்கி சூப் வந்து நல்லா இறங்கியிருக்கும். எலும்பில் உள்ள சத்தெல்லாம் அதில் இறங்கியிருக்கும், ஆட்டுக்காலில் உள்ள சத்தெல்லாம் இறங்கியிருக்கும். நீங்கள் முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா சாறு சரியாக இறங்காமல் இருக்கும். இது 20 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம காமிக்கிறேன். 20 விசில் வந்துருச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பு இந்த மாதிரி வந்துடும். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினோம் இந்த மாதிரி குறைஞ்சிருச்சு பாருங்கள். எல்லாமே 20 விசிலுக்கு இவ்வளோ தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவிக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் போட்டுக்கலாம். மிளகாலாம் போடக்கூடாது, பச்சை மிளகாலாம் போடக்கூடாது, மிளகுத்தூள் தான் போடணும். இது வந்து 2 வயசு குழந்தையிலேருந்து ஊட்டலாம், நல்லா சத்து கொடுக்கும். அதனால தான் காரம் கம்மியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா 2 பச்சை மிளகா வேணால் உங்கள் இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். மல்லித்தழை வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம குடிக்கிறப்ப இந்த இலை வந்து நடுநடுவில் வந்துக்கிட்டே இருக்கும். சும்மா ஒரு வாசனைக்கு கொஞ்சோண்டு ஒரு கொத்து மட்டும் நான் போடுறேன். நல்ல ஹெல்த்தியான ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இல்லைனாக்கா ஒரு கப்பில் கூட ஊற்றிட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கை கால்லாம் வலி இருக்கும்போது இந்த மாதிரி ஆட்டுக்கால் சூப் வச்சு குடிக்கும்போது நல்லா ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. வலியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இது வந்து 2 வயசு குழந்தையிலேருந்து நம்ம சாதத்தில் போட்டு ஊட்டினீங்கன்னாக்கா நல்லா அவங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. இந்த மாதிரி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.